முதல்ல பெண்ணுடைய நாமயோகம், பையனுடைய நாமயோகம், உத்தம நாமயோகம் அல்லது மத்தியம நாமயோகமாக இருந்தால் அந்த பொருத்தத்தை நாம் பார்ப்பதற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம இந்த ஃபார்மட்ல பார்த்தோம்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனை வரவே வராது. இணை பிரியாத தம்பதியாக நூறு சதவீதம் வாழ்வதற்குண்டான அமைப்பு உண்டு. இதுதான் இப்ப நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம். இருந்தால் சிறப்பு. அது மாதிரி கடைநிலை நாமயோகம் என்று சொல்லக்கூடிய நாமயோகத்தையும் கடைநிலை நாமயோகத்தையும் இணைத்தால் கண்டிப்பாக மைனஸும் மைனஸும் சேரும் போது பிளஸ்ஸா மாறும். இவர்கள் வந்து வாழ்க்கையில ஒரு போராட்டம் போராடி சமூக அந்தஸ்து ஒரு நாளைக்கு கண்டிப்பாக அடைஞ்சிருவாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நூறு சதவீதம் உண்மை. அடுத்தபடியாக ஆயுஷ்மான் நாம யோகத்தில் பிறந்தவர்களையும் ஆண் பெண் பௌர்ணமி அமாவாசை திதியில் பிறந்திருந்தால் நூறு சதவீதம் இணைக்கவே கூடாது. ஆயுஷ்மான் நாம யோகத்தில் ஆண் பெண் பிறந்திருந்து அமாவாசை பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களை கண்டிப்பாக இணைக்கவே கூடாது, தூக்கி போட்டுருங்க. அப்படி இணைந்த jathagam அனுபவத்தில் கணவன் மனைவிக்கும் கடுமையான நோய்களும் தன்னுடைய குழந்தைகளுக்கு நோய்களாலும் அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிறந்தால் இணைக்க கூடாது. அப்படி இணைந்தால் கணவன் மனைவிக்கும் தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நோய் நொடி ஏற்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் மன நிம்மதி குலைந்து மரணம் வரை செல்வார்கள். ஒரு நெகட்டிவான விஷயத்தை சொல்லிடுறேன், தயவு செய்து தப்பா யாரையும் எடுத்துக்கிறாதீங்க. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த திருமண வாழ்க்கையில வந்து ஒரு பெண்கள் குழந்தைக்கு குழந்தைக்கு வந்து பெண்களால் வந்து பெண்கள் வந்து மன ரீதியாக கஷ்டப்பட்டு தன்னையும் தன் குழந்தைகளையும் மாய்த்து கொள்வது, தற்கொலை எண்ணத்தை தூண்டுவது, இந்த மாதிரி விஷயங்கள் பூரா ஆயுஷ்மான் நாம யோகத்திலேயே அமாவாசை பௌர்ணமி ஆயுஷ்மான் நாம யோகத்துல பிறந்து அமாவாசை பௌர்ணமி திதியில் இணைந்த jathagam என்கிட்ட கிட்டத்தட்ட என்னுடைய அனுபவத்துல முப்பத்தி ஆறு ஜாதகங்கள் என்கிட்ட கைவசம் இருக்கு. யார் வேணாலும் எப்ப வேணாலும் கெடுக்கலாம். அப்ப ஆயுஷ்மான் பவகரணத்தில் பிறந்தவன் அவன் வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் கொடுத்தா நமக்கு நல்லது. ஆனா ஆசீர்வாதம் யாரு கொடுப்பாங்கன்னு நீங்க கவனிச்சுக்கிறீங்க. அந்த ஆயுஷ்மான் பவகரணத்துல யாராவது பிறந்திருக்கிறீங்களா? கண்டிப்பாக ஜோசியம் பழக வர்றவங்களுக்கு ஆயுஷ்மான் பவகரணம் நிச்சயமாக இருக்காது. நீங்க தானா?
ஆமாங்க ஐயா. என்ற ஜாதகத்துல ஆயுஷ்மான் பவகரணம்.
ரைட்டு.
நீங்க
உங்க உங்க வாழ்க்கையில மற்றவர்களுக்கு வழிகாட்டு பெண்களுடைய உங்க வாழ்க்கையை பரிபூர்ணமாக ஆத்மார்த்தமாக நீங்க கடந்து வந்தீங்களா இல்லையா அது சொல்லுங்க.
அ. ஆமாங்க ஐயா. உண்மைங்க ஐயா. நானும் வ- திருமண வாழ்வில ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தடவை சூசைட் பண்றது கூட போயிட்டு தப்பி மறுபடியும் வாழ்க்கையை கடந்தனுங்க ஐயா. இப்ப எழுபது வயசு ஆச்சுங்க ஐயா. இன்னும் அதே நிலைமை தானுங்க.
சரி, திருமண சரி எழுபது வயசாச்சு.
அ.
திருமண வாழ்க்கையில கணவன் மனைவியோட உங்களுடைய வாழ்க்கை பயணம், கணவன் மனைவிக்கு உண்டான அந்த அந்த விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து பயணிச்சிங்களா இல்லையா?
இல்லைங்க ஐயா. அது வந்து சன்னியாச வாழ்க்கை தானுங்க ஐயா.
என்னங்கம்மா?
சன்னியாசி வாழ்க்கை தானுங்க ஐயா. இன்னைக்கு வரைக்கும் கணவன் இருந்தாலும் இல்லைனாலும் சன்னியாசி வாழ்க்கை தானுங்க.
அதுதான் ஆயுஷ்மான் பவா. நம்ம சொல்லக்கூடிய ஜா இப்ப படிக்கக்கூடியவங்களுக்கு அம்மா ராஜேஸ்வரி அம்மா சொல்லியிருக்கிறாங்கன்னா இப்ப என்னுடைய அனுபவத்தினுடைய பிரதிபலிப்பு ஒரு jathagam உதாரணமா வந்துருச்சா?
ஆமாங்க ஐயா, நீங்க சொல்ல சொல்ல அதுதான் ஐயா எனக்கு ஞாபகம் வந்தது.
ஆயுஷ்மான் பவ நல்லது, ஆனால் ஜனன ஜாதகத்திற்கு நல்லதான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இப்ப இவங்க ஆயுஷ்மான் பவ கரணத்துல பிறந்திருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு சூரியன் எங்க நட்சத்திரத்துல நிப்பான் தெரியுமா? ரோகிணி அஸ்தம் திருவோணத்திலேயோ அல்லது சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ ராகுடைய நட்சத்திரத்துலதான் இவருக்கு சூரியன் கண்டிப்பா நிக்கணும். ஆமா, எந்த மாசமா நீங்க பிறந்தீங்க?
கார்த்திகை கார்த்திகை மாசங்க இருபத்தெட்டாம் தேதி.
கார்த்திகை மாசத்துல. கார்த்திகையில உம் கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தீங்களா?
ஆமாங்க. ஆமாங்க ஐயா. ஆ.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா சூரியன் கேட்டையில நிப்பாரு.
இது நாலு கிரகம் இருக்குங்க ஐயா. சூரியன், புதன், ராகு, சனி எல்லாமே நான் அதுல உட்கார்ந்துருக்குங்க ஐயா.
உம் என்ன என்ன திதிமா? என்ன திதிமா?
thithi ஞாபகம் இல்லைங்க ஐயா. ஆயுஷ்மான் மட்டும் ஞாபகம் இருக்குது.
சரி, என்ன நட்சத்திரமா உங்க ஜென்ம நட்சத்திரம் என்ன நட்சத்திரமா?
சித்திர நட்சத்திரம்ங்க, மூணாம் பாதம்ங்க. சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதம், சிம்ம லக்கணம்ங்க.
சித்திரை நட்சத்திரம். ரைட்டுமா.
சிம்ம லக்கணம்ங்க.
உங்களுக்கு உங்களுக்கு நவமி தசமி திதியில பிறந்திருப்பீங்கம்மா.
அப்படிங்களா ஐயா? சரி.
ஆமா, வந்து ஆஹ் அனுஷம் பிரதம, அனுஷம் வந்து அமாவாசை, பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, தசமி, ஏகாதசி, துவாதசி. உங்களுக்கு பதினஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபத்துல ஆஹ் ரிஷபத்துல ரோகிணியில வந்து அமாவாசை, பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, நவமி தேதியில பிறந்திருக்கிறீங்கம்மா நீங்க.
அப்படிங்களா ஐயா? சரிங்க ஐயா.
ஆமா ஆமாங்க.
சரி சரிங்க, நன்றிங்க ஐயா.
சரி, அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அமாவாசை திதியில் பிறந்தவர்கள் பௌர்ணமியையும் பௌர்ணமியில் திதியில் பிறந்தவர்களுக்கு அமாவாசை திதிகளையும் இணைக்கக்கூடாது. சரி, எந்த திதிகளில் நாம் இணைத்தால் சிறப்பு? இந்த திதி தான் கருமத்தை உண்டு பண்ணதில்ல. இப்ப எந்த திதிகள் இருக்கணும்னா, ஒரு பெண் பிறந்த திதியிலிருந்து இப்ப ராசி மண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் பாவகம் நம்ம என்ன பாவகமா நம்ம சொல்றோம்? பதினோராம் பாவகம் யாருடைய பாவகம்? நேற்றுக்கு நவாம்சம் பார்த்தோம்ல, அஞ்சாம் இடத்துக்கு உண்டான குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியத்துக்கு உண்டான கணக்கு பார்த்தோமா? பூர்வ புண்ணியம் எப்ப செயல்படும் சொல்லி கேட்டீங்கன்னா, அஞ்சாம் இடத்துக்கு ஏழாம் இடம் எது?
பதினோராம் இடங்கய்யா.
பதினோராம் இடங்கய்யா.
லக்கணத்திற்கு ஒன்பதாம் பாவகம் தகப்பன் காரகன், தகப்பனுக்கு ஒன்பது, அப்புறம் தகப்பனுக்கு தகப்பன் யாரு? பூர்வீகம் பாட்டம் போட்டேன். அப்ப அவன் பண்ண புண்ணியம் தான் நமக்கு குலதெய்வத்துல வந்து சேரும், நமக்கு சேருமே ஒழிய. இப்ப ஏதாவது ஒரு லக்கணத்தை சொல்லுங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்லுங்க. தனுசு லக்கணம், ரைட், ஓகே, தனுஷ். இப்ப தனுசு லக்கணம்னா ஒன்பதாம் இடம் எது?
சிம்மங்கய்யா.
Right, okay. லக்கணம் தனுசு லக்கணம் போடுப்பா. ஒன்பதாம் இடம் சிம்மம், ஒன்பதுன்னு போடு. அப்ப அந்த ஒன்பதுக்கு ஒன்பது எத்தனாம் இடம்?
செவ்வாய்ங்க அஞ்சாம் இடங்கய்யா.
சரி, அந்த ஐந்தாம் இடத்துக்கு ஒன் எயிட்டி டிகிரி இருக்கக்கூடிய நேர் பார்வையில் இருக்கக்கூடிய ராசி எது?
பதினோராம் இடம்.
அப்ப பதினோராம் பாவகம் தான் முன்னோர்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய புண்ணியம்.
நாம் செய்திருக்கக்கூடிய புண்ணியத்தினுடைய கணக்கு, அதை சேமித்து வைக்கக்கூடிய பெட்டகம். அப்ப ஒரு பெண்ணுடைய திதியிலிருந்து மிக அற்ப அற்புதமான பொருத்தம். இந்த ராகு தோஷம், கேது தோஷம், செவ்வாய் தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம், எல்லா தோஷத்தையும் நிவர்த்தியை பண்ணி அவர்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரத்திலேயோ குடும்ப வாழ்க்கையிலேயோ மன ஒற்றுமையிலேயோ அவர்கள் சரி பண்ணி வர்றதுக்கு உண்டான காலகட்டங்கள். தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய கணக்குகள்ல இது உத்தம பொருத்தமாக திதி பொருத்தத்தில் பெண்ணுடைய திதியிலிருந்தே அந்த ஆணுக்கு வரக்கூடிய திதி பதினோராவது திதியாக இருந்தால் அந்த பெண்ணுடைய ஆணுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் பிரபஞ்சம் கண்டிப்பாக அவர்களுக்கு தேவையான கேட்கக்கூடிய நேரத்தில் கல்யாண திருமணமான உள்ள குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, வருமானங்கள், அவர்கள் என்ன தேவையோ அதை கண்டிப்பாக கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு பெண்ணுடைய திதியிலிருந்தே பதினோராவது திதி என்பது மிகச் சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக செகண்ட் கேட்டகரியில ஒரு பெண் பிறந்த திதியிலிருந்து ஏழாவது திதி சிறப்பு. இது செகண்ட் கேட்டகரி. ஃபர்ஸ்ட் கேட்டகரி எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிடும், எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிடுவாங்க, இவங்களை அவங்கள சமாளிச்சுக்கிடுவாங்க, அவங்க இவங்களை சமாளிச்சுக்கிடுவாங்க. என்னடா ஜாதகத்துல பயங்கரமான பிரச்சனையா இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தாமரத்துல தண்ணியில ஊத்துற மாதிரி இருக்குதே, எப்படா அப்படி ஜாடிக்கேத்த மூடியா இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா இந்த திதி பெண்ணுடைய திதியிலிருந்து பதினோராவது திதி. ஏன்னா அந்த பூர்வ புண்ணிய திதிக்கு சேர்த்து நம்ம இணைச்சு வச்சுட்டோம்னா, அதனாலதான் அதுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மேட்சிங், பொருத்தம் அப்படின்னு வச்சிருக்கிறார். புரியுதா? அதுதான் கணக்கு. அதனாலதான் நம்ம ஆளுங்க தெளிவா பண்ணியிருக்கிறாங்க திருமண பொருத்தம். ரைட். இந்த உண்மையிலே பதினோராவது திதியும், அதாவது பெண்ணுடைய பிறந்த ஜென்ம திதியிலிருந்து பதினோராவது திதியும் பெண்ணுடைய ஜென்ம திதியிலிருந்து ஏழாவது திதியும் சிறப்பு.
ஐயா ஒரு சின்ன சந்தேகங்க. ஐயா வந்து இப்போ திதி வந்து வளர்பிறை பதினஞ்சு, தேய்பிறை பதினஞ்சு. அப்போ கவுண்ட் பண்ணும்போது வளர்பிறையில் இப்போ பையன் வளர்பிறையில் பிறந்துக்கிறாரு, பொண்ணு தேய்பிறையில் பிறந்துக்கிறாருன்னு எப்படி?
அவ்வளவுதான், அவ்வளவுதான் கணக்கு. இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு பெண்ணுடைய திதியை சொல்லுங்க.
பெண்ணினுடைய திதி இப்போ தேய்பிறை சஷ்டிங்க ஐயா.
சஷ்டி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி அல்லது அமாவாசை, பிரதமை எத்தனை வருது? இல்ல சார்.
பதினொன்று வந்துருங்கய்யா.
அப்ப தெய்வ வளபிறை தேய்பிரையில பிறந்திருந்தா வளபிறை பிரதமை திதியை சேர்த்தலாம்.
சூப்பருங்க சூப்பருங்க, தேங்க்ஸுங்க, thanks.
இப்ப சப்தமியில பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோங்க. சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, அமாவாசையோ பௌர்ணமியோ, அது போக பிரதமை துதியில் எடுத்துக்கலாம். சரியா?
நவமியில பிறந்தவங்களுக்கு சதுர்த்தி எடுத்துக்கலாம். இது பூரா அதை ஒரு விதியை எடுத்து முதல்ல எடுத்து ஒன்றை போட்டு பார்த்துருக்கீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு கம்பேர் பண்ணி போட்டீங்கன்னா இந்தந்த திதி இந்தந்த திதிகளுக்கு இணைகிறதுக்கு ஒரு கணக்கு கொடுத்துடலாம். நாளைக்கு உங்களுக்கு கொடுத்துடலாம். இது வந்து மிக மிக முக்கியமான நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள். அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்தந்த திதியில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு, இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப அமாவாசை காலகட்டங்கள்ல கடல் எப்படி இருக்கும், அப்ப என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திதிகள்ல இருந்து வரக்கூடிய அமாவாசை அந்த திதிகள் தேய்பிறை திதிகள் வளர வளர அந்த சந்திரன்ல இருந்து சூரியன்ல இருந்து பெறக்கூடிய கதிர்கள் என்று சொல்லக்கூடிய கதிர்வீச்சுக்கள் அதனுடைய தாக்கத்தினுடைய தன்மை குறைய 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 நம்முடைய பூமியினுடைய புவியீர்ப்பு விசை குறைஞ்சிரும். அப்ப புவியீர்ப்பு விசை குறையும் பொழுது இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சாதான் வியாதி வரும். நல்ல மருத்துவம் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா தெரியும், நீர்ச்சத்து குறைவா இருந்தா தான் வியாதியே வரும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி திதி வரக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் அப்படியே ஆக்சிடேஷன் ஆகிறதும் உண்டு. இந்த அமாவாசை பௌர்ணமி திதிகளுக்கு, அதாவது அஷ்டமி திதியிலிருந்து தேய்பிறை அஷ்டமி திதியிலிருந்து வளர்பிறை அஷ்டமி திதி வரை, அதாவது நிலவுனுடைய சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் சந்திரனுக்கு பட்டு அந்த சந்திரனுடைய வந்து பெறக்கூடிய அமிர்தங்கள் கண்டிப்பாக பூமிக்கு படக்கூடிய காலகட்டத்துல தேய்பிறை அஷ்டமி திதியிலிருந்து வளர்பிறை அஷ்டமி திதி வரை இந்த பிரபஞ்சத்திற்கு சந்திரனால் கொடுக்கக்கூடிய கணக்கு குளிர்ச்சி அமிர்தம் என்று சொல்லக்கூடிய கணக்கு என்னங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய புல்லு பூண்டு பறவை பச்சி பாம்பு மனுஷன் மனுஷன் எல்லாருடைய மனநிலையும் சிறப்பாக இருக்கும். ஆனா யாரோ ஒருத்தர் அஷ்டமி திதியை பத்தி அழகா நீட்டா நம்ம ஆளுங்க சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அதையே நம்ம ஆளுங்க பாவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அஷ்டமி நவமின்றது உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நவமி திதியும் தசமி திதியும், அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய, அதாவது நவமி திதி தசமி திதியினுடைய கணக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் இருவருக்கும் ஒரு சுழற்சியை செய்யக்கூடிய திதி நவமி திதி தசமி திதி. இப்ப அஷ்டமி திதியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரதம திதிக்கு இரண்டு ராசி மண்டலங்கள் சூனியமாகும், இரண்டு கிரகங்கள் சூனியமாகும். துதிய திதிக்கு இரண்டு ராசி மண்டலம் ஒரே கிரகம் சூனியமாகும். இந்த மாதிரி கணக்கு வரும்போதே நவமி திதிக்கும் தசமி திதிக்கும் ஏன் ஒரே இரண்டு திதிகளுக்கு மட்டும் இரண்டு சூரியனும் செவ்வாயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூனியாதிபதி ஆகுகின்ற காரணத்தினால என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த அஷ்டமி திதி முடிந்ததுக்கு அப்புறம் இந்த நவமி தசமி திதி ஒன்பதாவது திதி என்பது பூமியினுடைய சுழற்சி பகுதியில் சூரியனுடைய அதிகமான அழுத்தம் கொடுக்கக்கூடிய இடம்னால அந்த இரண்டு இடங்களும் தசமி திதியும் நவமி திதியும் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரே ராசி மண்டலம் மேலே சுழன்று கொண்டிருக்கும் பொழுது மேல இருந்து பார்க்கும்போது கீழே சமமா இருக்கும், கீழே இருந்து பார்க்கும்போது சமமே தெரியாது. அதனாலதான் என்ன கேட்டீங்கன்னா நவமி திதி, தசமி திதி, ஆக்டிவேஷன் திதி. ஆனால் காந்த பார்வை கொண்ட திதி. கழுகுனுடைய கண்ணு நவமி. கருடாழ்வாருடைய கணக்குப்படி பாத்தீங்கன்னா நீங்க எல்லாரும் அஷ்டமி அன்னைக்கு நவமி தசமி திதி அன்னைக்கு நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கருடாழ்வார் போய் வழிபாடு பண்ணி பாருங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய கருவ கருடாழ்வார் கண்ணை போய் பாருங்க. ராகு கேது தோஷம் உள்ள பொண்ணு அந்த கண்ணை பத்து நிமிஷத்துக்கு பார்க்க முடியாது. அவ உடம்புல வந்து பாத்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் பயங்கரமா போகும். அப்படியே அவன் வந்து எதையோ இழந்த மாதிரி ஆயிடுவான். அதை பா பார்த்துருக்கிறீங்களா? க இதுக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய கருடாழ்வாருடைய கண்ணை. அது மாதிரி நவமி தசமி திதியில் பிறந்தவர்களுக்கு இந்த வந்து பாத்தீங்கன்னா அந்த வாசனை இருக்குல்ல, வாசனை, இந்த வாசனை அறிவை அறிவை வந்து வாசனையை வந்து நமக்கு தெரியாத விஷயத்தையே ரொம்ப தூரத்துல இருந்தாலும் அந்த வாசனையில வரக்கூடிய வாசனையை வைத்து இது நல்ல வாசனை தீய வாசனை என்று அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி இந்த நவமி திதி தசமி திதியிலும் உண்டு.
சிவங்க ஐயா.
அது போக நமக்கு பின்னாடி ஒரு விஷயம், ஒரு சவர் இருக்குது, இல்ல யாரோ ஒருத்தர் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பின்னாடி வந்து நிக்கிறவங்களுடைய உணர்வையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி நவமி திதி தசமி திதியில பிறக்கிறவர்களுக்கு உண்டு. ஆனால் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய கர்மா தாய் தகப்பன் சம்பந்தப்பட்ட விஷயத்தோடு தகப்பன் பகையாளி ஆகி விடுவான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தகப்பன் பகையாளி விடுவான். ஆணாக இருந்தால் சகோதரி பகையாவாள், மனைவி பகையுடன் வாழ்வாள், குழந்தை மூலியமாக அனுபவிக்கணும் பெண்ணாக இருந்தால் திதிக்கு உண்டான இயற்கை. ஆனால் இயற்கை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு விதமான அசி அதிசயத்தை சொல்லும். யாராவது நவமி தேதி தசமி தேதி பிறந்தவங்க யாராவது இருக்கிறீங்களா? கண் பார்வை, உற்று நோக்கக்கூடிய பார்வை, அவருடைய எண்ணங்கள் பூரா தொலைநோக்கு பார்வையாக இருக்கும். வாசனை சீக்கிரத்தை நுகர்வார்கள். அதாவது என்னன்னா மற்றவங்களுடைய மனநிலையை உரிந்து தெரிந்து கொள்ளக்கூடிய கணக்கு ஊசிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த நவமி திதி தசம நவமி தசமி திதியில பிறந்தவங்கள்ட்ட ரகசியமும் சொல்லக்கூடாது, ரகசியம் பக்கத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு விஷயம் தெரியுமா, தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஏதாவது பக்கத்துல ரகசியம் கேட்டாலும் அந்த மெயின்ல போய் நல்லா போய் ஃபார்ம் ஆகிக்கிறோம் சாமி. நவமி திதி தசமி திதியில பிறக்கிறவங்களுக்கு தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு ரகசியத்தெல்லாம் பேசாதீங்க, நீங்க சோழி முடிஞ்சது உண்டா இல்லையா? அப்ப அந்த திதி என்பது நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சந்திரனிலிருந்து வரக்கூடிய காந்த சக்தி, ஆற்றல் சக்தி, அந்த ஆற்றல் சக்தியை அதிகமாக சொல்வதற்கு உண்டான கணக்கு அதுதான் ஒரு மனிதனுடைய திதி. அப்ப திதியோடு இணைந்து வரக்கூடிய காலகட்டத்துல அதாவது ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. வெளியே அங்கே போனா இங்க வெளியே வெளியே இருக்கும் போது அவன் அப்படி பண்ணா இவன் இப்படி பண்ணா அதை நாதாரி பையன் அப்படி இப்படின்ட்டு இவன் சொல்லுவான், ஆஹ் ஆகாதாவா அப்படி இப்படி ஆக்குன்ட்டு. கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்துல பக்கத்துல பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கம்முன்னு அமைதியா சத்தம்லாம் போயிடும். பார்த்துருக்கீங்களா? நான் கணவன் மனைவியை சொல்றேன் நான். இவங்க எல்லாமே நம்ம பஞ்சாயத்து போனா நம்ம அவங்க ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம தெருவுல வந்து நிக்கணும். ஆமா, அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல மிகவும் ஏழாம் பொருத்தம் சொல்லுவாங்களா, அவனுக்கு அவனு ஏழாம் பொருத்தம்வாங்களா. ஒரு பெண்ணுடைய பிறந்த திதியிலிருந்து எட்டாவது திதியை இணைக்கவே கூடாது. பெண் பிறந்த மாசத்திலிருந்தே ஒரு பையனுடைய ஜாதகத்தை தேர்ந்தெடுப்பதற்கு பெண் பிறந்த மாசத்திலிருந்து நாற்பத்தி எட்டு நாளைக்கு முன்னாடி அல்லது நாற்பத்தி எட்டு நாளைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிறந்த பையனை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்தபடியாக பையனுடைய ஜாதகத்திற்கும் பெண்ணுடைய ஜாதகத்திற்கும் லக்கணத்திற்கு நான்காம் இடம் திதிசூனியமோ முடக்கோ அவயோகியோ யாராவது இருந்தாங்கன்னா அதையும் கவனிங்க. அப்படி கவனிச்சு நீங்க பொருத்தமாக்குற மாதிரி இருந்தா கண்டிப்பா நீங்க வந்து ஒன்னா கூட்டு கொடுத்தாலும் ஆகாதுன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருங்க. பையனுடைய ஜாதகத்துக்கோ பொண்ணுடைய ஜாதகத்துல லக்கணத்துக்கு நாலாம் இடம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய தாயார் தான் பிரச்சனை. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணிட்டு போய்க்கிறீங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருங்க. ஆணுக்கு பத்து, பெண்ணுக்கு ஒன்பது. வாழ்க்கையில் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயத்துல சீரழிஞ்சு சின்னாபனம் ஆயிருவாங்க. இது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக இது வந்து சூரியன் வந்து உடல் உயிர்காரகன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசிட்டா, அதுக்கடுத்து கர்மகாரகன். ஒரு பையன்றிருந்து பிறந்த க ஊழ்வினை கர்மாவை யார் செய்வா? எந்த கிரகம் பண்ணும்? எந்த கிரகம் பண்ணும்? சனி பகவானை முக்கியமாக பார்க்கணும். எல்லாரும் ராகு கேது தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலும் லக்கணத்திற்கு பதினோராம் இடம் எப்படி ஒரு பெண்ணுடைய ஜ ஜ திதியிலிருந்து பதினோராவது திதி எப்படி ஒரு பெண்ணுக்கு ரொம்ப திதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெண்ணுடைய திதியிலிருந்து பதினோராவது திதியை சேர்த்து விட்டால் அது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் உத்தம jathagam. கர்மமாக இருந்தாலும் சரி, இல்லது கிரக தோஷங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து மலையில உருவாகி வர்ற நீர் மாதிரி அங்கங்கே முட்டி மோதி வந்தாலும் கடைசியில இருங்கன்னா தரைப்பகுதிக்கு வரும்போது சமமா போகக்கூடிய நதிதான் ஒரு பெண்ணுடைய திதியிலிருந்து பதினோராவது திதி முக்கியமா. அப்ப என்ன அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் லக்கணத்திற்கு பதினோராம் இடம் முடக்காதிபதி ஆகிற ஜாதகத்தை அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு திருமணம் தடையாகும், வாழ்க்கையில எதிர்பாராத பாதிப்புகள் ஏற்படும். பதினோராம் இடம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது லக்கணத்துக்கு பதினோராம் இடம் என்பது ரொம்ப முக்கியம். அது மாதிரி லக்கணத்துக்கு பதினோராம் இடம் முடக்காதிபதி ஆகிறது முக்கியம். அதுபோக சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் இருந்து பதினோராம் பாவகத்தை பார்த்து அங்க வந்து அந்த பாவகம் முடக்காதிபதி ஆயிட்டனா, பதினோராம் பாவகம் முடக்காதிபதி ஆகி ஜனன ஜாதகத்தில் சனி பகவானுக்கு பின்னோக்கி பதினோராம் பாவகமே பார்க்கிறான்னு வச்சுக்கிறோங்க. அந்த ஜாதகர் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வம்பு வழக்கு ஜெயிலு எல்லாத்தையும் கண்டிப்பா அனுபவிக்கணும். பதினோராம் பாவகம் பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் ஒண்ணு திருமண தடையாகும், அல்லது வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அப்ப சனி பகவானே பின்னோக்கி பதினோராம் இடத்தை பார்க்கின்ற காரணத்துல ரொம்ப கவனமாக சந்திக்க வேண்டிய விஷயம். இது போக சனி பகவான் கர்மகாரகன் சொல்லும் போது கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வேண்ட ஒரு ஒரு குடும்பம் இணையுது, அடுத்து குழந்தைகள் பிறக்கிறாங்க, இது ஒரு கணக்கு இருந்தாலும் இந்த சனி பகவான் கர்மகாரகன் என்று சொல்றதுனால மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சனி பகவான் இந்த பதினோராம் இடம் முடக்காதிபதி ஆகிறவர்களுக்கும், சனி பகவான் பின்னோக்கி ஏழாவது ராசியாக கலசர பாவகம் என்று சொல்லக்கூடிய ராசி இருந்தாலும், ரொம்ப ரொம்ப என்னுடைய அனுபவத்துல ரொம்ப சீரியஸா பார்க்கக்கூடிய விஷயம், இந்த சனி பகவான் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் லக்கணத்திற்கு பதினோராம் இடம் பாதிக்கப்பட்டாலும் சரி, அந்த பதினோராம் இடம் பாதிக்கப்பட்ட ஜாதகருக்கே சனி பகவானுக்கு பின்னோக்கி எட்டாவது ராசி மண்டலம் பதினோராம் பாவகமே அமைந்து விட்டால் அவன் தான் இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய கட்டாயம் உண்டு. பதினோராம் பாவகம் முடக்காதிபதியாகி அந்த ஜாதகத்தில் சனி பகவான் நிற்கக்கூடிய இடத்திற்கு பின்னோக்கி எட்டாவது பாகமும் பதினோராம் பாவகமே வந்துட்டா இவர்களுக்கு தான் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு திருமணங்கள் வரும். வாழ்க்கையில அவர்கள் குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயமும் குடு குழந்தைகளும் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு பொருளாதாரம் பக்கபலமாக இருக்கும். வாழ்க்கை சுத்தமா ஜீரோவாயிரும். பொருள் இருக்கும், சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா பாதிக்கப்பட்டுருவாங்க.